ஹாய், என் பேரு Dora. என் பேரு புஜ்ஜி. நானும் புஜ்ஜியும் சேர்ந்து இன்னைக்கு சூப்பரான ஜிராஃப் பலூன் தான் எப்படி செய்யுதுன்னு சொல்லித்தர போறோம். அதுவும் உங்களுக்கு டாக் செய்ய தெரிஞ்சாலே ஒரு சின்ன சேஞ்ச் மூலமா ஈஸியா ஜிராஃப் பலூன் செஞ்சிடலாம். அதுவும் ஒரே பலூன்லயே ஈஸியா செய்யலாம். வாவ், ஜிராஃப் பலூனா? அது பார்க்கறதுக்கே நேச்சுரலா அழகா இருக்கும் Dora. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜிராஃப் பலூன் செய்யறதுக்கு முன்னாடி 8 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த பலூனை கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது அவங்க தெரியாம கடிச்சிட்டாங்கன்னா அதுல உள்ள சின்ன பீஸ் வாய்க்குள்ள போய் பெரிய பிரச்சனை ஆயிடும். ஜிராஃப் பலூன் செய்யறதுக்கு நம்ம எல்லோ கலர் பலூனை பம்ப் பண்ணிக்கலாம். அதோட எண்ட்ல 4 விரல் சைஸ் கேப் இருக்கிற மாதிரி இதை முடிச்சு போட்டுக்கலாம். அடுத்து மூக்கு பகுதிக்கு ஒரு 2 இன்ச் பபிள் ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரே மாதிரியான ரெண்டு 1 இன்ச் பபிளை ட்விஸ்ட் பண்ணி அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஜிராஃப்க்கு காது பகுதி ரெடி. கழுத்து பகுதிக்கு நீளமான ஒரு லைன் மாதிரி ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். முன்னங்காலுக்கு ஒரே மாதிரியான ரெண்டு லைன் ட்விஸ்ட் பண்ணி அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். உடம்பு பகுதிக்கு ஒரு சின்ன லைன் ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். பின்னங்காலுக்கும் ஒரே மாதிரியான ரெண்டு லைன் ட்விஸ்ட் பண்ணி அதை சேர்த்து வச்சு ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அரேஞ்ச் பண்ணா நமக்கு கியூட்டான ஜிராஃப் ரெடி. இப்போ ஜிராஃப்க்கு ரெண்டு கண்ணு, ஒரு வாய், ரெண்டு மூக்கெல்லாம் வரைஞ்சிக்கலாம். இப்போ ஜிராஃப் பார்க்கறதுக்கு கியூட்டா அழகா இருக்குல்ல? அடுத்து ஜிராஃப்க்குனே யூனிக்கா இருக்கிற அந்த பாக்ஸை கழுத்து ஃபுல்லா வரைஞ்சிக்கலாம். உடம்பு பகுதிக்கும் அந்த பாக்ஸை வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த பாக்ஸ்க்குள்ள நம்ம ஆரஞ்சு கலர் வாட்டர் கலரை பெயிண்ட் பண்ண போறோம். இப்போ நமக்கு கியூட்டான ஜிராஃப் கிடைச்சாச்சு. இப்போ கால் பகுதியிலையும் பாக்ஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணால் நமக்கு கியூட்டான ஜிராஃப் பலூன் கிடைச்சாச்சு. உண்மையிலேயே இந்த ஜிராஃப் பலூன் கியூட்டாக இருக்கு புஜ்ஜி. எங்களுக்கு இந்த ஜிராஃப் பலூன் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த ஜிராஃப் பலூன் பிடிச்சிருக்கா? அப்படின்னா நம்ம சேனல் Doras பலூனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம்.